புரட்டாசி கடைசி சனிக்கிழமை அன்று பெருமாளை எப்படி வழிபட வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? புரட்டாசி கடைசி சனிக்கிழமையில் பெருமாளின் மனம் குளிரும் படி வழிபட்டால் திருப்பதி ஏழுமலையான் நமக்கு வேண்டும் வரங்களை அள்ளி கொடுப்பான். அதோடு அம்பிகையின் வழிபாடும் நமக்கு வெற்றிகளையும் மங்களங்களையும் அள்ளி கொடுக்கும். புரட்டாசி மாதத்தின் முதல் 3 சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு தளிகை போட்டாலும் போடாமல் தவறி இருந்தாலும் கடைசி சனிக்கிழமையில் கண்டிப்பாக தளிகையிட வேண்டும். வீட்டில் சமைத்த உணவுகளை இலை போட்டு படைத்தோ அல்லது மாவிளக்கு போட்டு தளிகையிட வேண்டும். நெய்யில் விளக்கேற்றி அந்த விளக்கு தானாக குளிர வேண்டும். பெருமாள் படத்தின் முன்னர் இப்படி நெய் தீபம் ஏற்றுவதால் வறுமை நீங்கி வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும். பால் பாயசமும் தயிர் வடையும் பெருமாளுக்கு 4வது வாரத்தில் நைவேத்தியமாக கண்டிப்பாக படைக்க வேண்டும். அதற்கு பிறகு மந்திரங்களை சொல்லி பூ போட்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். துளசியால் பெருமாளை அர்ச்சிப்பது மிகவும் உகந்தது. ஓம் நமோ நாராயணா, ஓம் கோவிந்தாய நமஹ என்ற மந்திரங்களில் ஏதாவது ஒன்றை.